தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலைவாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனையே அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார். இன்றைக்கு செயின்ட் நிக்கோலஸ் டேவாக நாம் உலகமெல்லாம் அவரை நினைவு கூர்ந்து அந்த பேராயர், அவர் ஒரு சிறந்த அவரை நாம் நினைவு கூர்ந்து உண்டு. இவ்வாறு கிறிஸ்துமஸ் காலங்கள் துவங்கிடுச்சு இல்லையா? இந்த மாதம் முழுவதும் நிறைய செலிப்ரேஷன்ஸ், நிறைய கொண்டாட்டங்கள், மகிழ்ச்சி எல்லாம் அந்த கிறிஸ்துமஸ்க்காக 25ஆம் தேதி டிசம்பர் மாதம் வருவதற்கு நாம் எவ்வளவு ஆயத்தம் பண்ணிக்கொண்டே இருக்கிறோம். அப்போ இந்த கிறிஸ்துமஸ் அப்படின்னாலே டக்குன்னு நமக்கு நினைவுக்கு வர்றது என்னன்னா, சர்ச்சில் இருந்து வர கேரல் ரவுண்ட்ஸும் அதே மாதிரி கிறிஸ்துமஸ் தாத்தா இல்லையா? அப்போ இந்த கீத பவனிகள் திருச்சபையாருடைய வீடுகளை சந்திக்கும் பொழுது எல்லாருடைய கண்கள் எங்க போகும்னா கிறிஸ்துமஸ் தாத்தா மேல இருக்கும். அது சின்ன பையனா இருந்தா கூட அந்த கிறிஸ்துமஸ் தாத்தாவை தொட்டு பார்க்கணும், அவர் கை கொடுக்கணும் அப்படின்னு கிறிஸ்துவ வீடுகள் மட்டுமில்ல, கிறிஸ்துவ குழந்தைகள் மட்டுமல்ல, அந்த வீதியில இருக்கிற எல்லாரும் வந்து அதுல மகிழ்ச்சி கொண்டுவாங்க. அதாவது இல்ல சாதி மதம் பேதம் இல்லாமல் இந்த கிறிஸ்துமஸ் தாத்தா பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷம். அது மட்டும் இல்ல, இன்னொன்னு என்ன செய்வாங்கன்னா, இந்த கிறிஸ்துமஸ் தாத்தா ஏதாவது கொடுப்பாரா அப்படின்னு, அந்த சாக்லேட் கொடுப்பாரா, பலூன் கொடுப்பாரா அப்படின்னு நினைச்சு குழந்தைங்க எல்லாம் அவர் பின்னாடி போவாங்க. அதாவது கீத பவனி போறல கேரல்ஸ் போகும் பல நேரங்கள ஆயர்களையும் சபை மக்களையும் கூட இல்லை, இந்த கிறிஸ்துமஸ் தாத்தாக்கு அவ்வளோ ஒரு மகிமை அந்த கேரல் ரவுண்ட்ஸ் ஃபுல்லா. பாருங்க, இதுக்கு என்ன இப்பன்னா இந்த கிறிஸ்துமஸ் தாத்தா அது உருவானது எப்படின்னா, செயின்ட் நிக்கோலஸ் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான். அவர் இந்த ஸ்பெயின் நாட்டில் இருந்தவர். அடுத்தது இவர் துருக்கியில பாத்தீங்கன்னாக்கா உள்ள மீரா அப்படின்னு சொல்லக்கூடிய ஊர்ல இவர் ஒரு சிறந்த பேராயராக இவர் இருக்கிறார். அப்போ இயேசு கிறிஸ்து சொல்லுவார்ல, அதாவது இருப்பவர் இல்லாதோரோடு பகிர்ந்தளித்து வாழணும் அப்படின்னு நிறைய சொல்லியிருப்பார். இரண்டு அங்கி இருந்தாலும் ஒரு அங்கி கொடுங்க, இதெல்லாம் சொல்லியிருப்பார். அப்போ இந்த பேராயர் நிக்கோலஸ் என்ன செய்யறார், இயேசு சொன்னபடி வாழ்ந்து காட்டணும் அப்படின்னு முயற்சி செய்யறார். அப்போ என்ன பண்ணுவார்னா, இரவு நேரங்களிலே அவர் நகர்வலம் வருவாராம். அங்க எல்லாரையும் விசிட் பண்ணுவாராம். ஊர் மக்கள் எப்படி இருக்கிறாங்க, என் சபையார் எப்படி இருக்கிறாங்க, கஷ்டப்படுறாங்களா, சந்தோஷமா இருக்கிறாங்களா அப்படின்னு நினைச்சு இவர் வரும்போது ஒரு வீட்டுல ஒரு வயதான ஒரு தகப்பன் கவலைப்படுறது, அவர் கடவுள்கிட்ட ஜெபம் பண்றார், பேசுறத சத்தமா அவர் மன்றாடுறாரு, அதை கேட்டுறார். என்னன்னா, என் மூத்த மகளுக்கு நான் கல்யாணம் பண்ணணும், இதுக்கு வந்துருச்சு, நான் என்ன பண்ணுவேன், எனக்கு தங்கமெல்லாம் இல்லையே, எனக்கு வசதி இல்லையே, நான் என்ன செய்யறது அப்படின்னு அவர் ஜெபம் பண்ணி, ஆண்டவரே என்னை காப்பாத்துங்க, எனக்கு உதவி செய்யுங்கன்னு ஜெபம் பண்றாரு. இதை கேட்டுட்டு போன செயின்ட் நிக்கோலஸ் பேராயர் என்ன செய்யறாருன்னா, அவங்க வீட்டு அந்த ஜன்னல் ஓரத்துல வெளியில அந்த இடத்துல என்ன பண்ணார், ஒரு தங்க கட்டி வச்சுட்டு போயிடுவார்.
அப்போ மறுநாள் எழுந்து இப்ப வந்து அந்த மனிதர் பாக்குறாரு, ஒரு தங்க கட்டி இருக்கு. இது யாரு வச்சாங்கன்னு தெரியல. ஊர் மக்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய ஆச்சரியம், யாருமே தெரியல, யாரு யாருன்னே தெரியல. சரி, இது கடவுள் தான் கொடுத்துருப்பாரு நினைச்சு என்ன பண்ணுவாங்கன்னா அதை எடுத்து அதை வைத்து மூத்த மகள் திருமணம் செய்வார். அதே மாதிரி இரண்டாம் மகளுக்கு அதே மாதிரி மன்றாடுவார். இதே போல ஒரு தங்க கட்டி அவங்க வீட்டு வாசல்ல இருக்கும். அதே மாதிரி 3 பெண் பிள்ளைகளுக்கும் அவர் அப்படிதான் செய்வார். மூன்றாவது பெண் பிள்ளைக்கு இது மாதிரி செய்யும்போது அவருக்கு டவுட் வந்துச்சு, இது உண்மையிலேயே கடவுள் தான் செய்யறாரு, யார் செய்யறாங்க பார்க்கணும்னு சொல்லிட்டு ஊர் மக்கள் எல்லாமே விழிப்போடு இருந்தாங்க. அப்போ இவர் அதே மாதிரி மன்றாடுறாரு. மன்றாடும் போது நிக்கோலஸ் என்ன செய்யறார், தங்க கட்டி வைக்கும் போது அவரை ஓடி வந்து மறைந்திருந்த மக்கள்லாம் பிடிச்சிடறாங்க. அப்ப யாருன்னு பார்த்தா பேராயர் நிக்கோலஸ். அவங்களுக்கு ஒரே ஷாக்கு, இவர் எவ்வளவு உதவி செய்யறாரே அப்படின்னு சொல்லிட்டு. அதுல இருந்து அவர் என்ன பண்ணா, அவர் வயது முதிர்ந்தவரால குழந்தைங்கள்லாம் அவர் வந்து தாத்தா அப்படின்னு கூப்பிட ஆரம்பிச்சாங்க. அதாவது கிராண்ட்பா, ஃபாதர், கிராண்ட்பா அப்படின்னு சொல்லி அழைச்சாங்க. அப்போ அவர் வந்து ஏதாவது கொடுப்பாரு, உதவி செய்வார் அப்படின்ற எண்ணம் அப்போத்துல இருந்தே மக்களுக்கு வந்துச்சு. அப்புறம் பாத்தீங்கன்னாக்கா இவர் மரித்து போறார். மரித்த பிறகு கிபி 11ஆம் நூற்றாண்டுல என்ன நடக்குதுனாக்கா, சரசேனியர் என்ன செய்யறார், மீரா நகரை கைப்பற்றும் பொழுது அவருடைய உடல் இருந்த அந்த கல்லறையில அவருடைய உடலை எடுத்து இத்தாலியில கொண்டு போய் பாரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நகர்ல வைக்கிறாங்க. இன்றைக்கு அந்த நினைவு சின்னமா அந்த இடத்துல இருக்கு. அடுத்து என்ன செய்யறாங்கன்னா, இன்றைக்கும் ரஷ்யானுடைய நாட்டினுடைய பாதுகாவலராக செயின்ட் நிக்கோலஸ் அவர்கள் இருக்கிறார். அப்படி என்றால் நாம் இந்த கிறிஸ்துமஸ் காலத்திலிருந்து இணைந்திருக்கின்றோம். எப்படி செயின்ட் நிக்கோலஸ் எல்லோருக்கும் அது கொடுத்து வழங்கினார், கொடுத்தாரோ, தாம் பேர் விளங்காதபடி ஒரு சிறந்த பேராயர் பாருங்க, தாம் பேரு தெரியக்கூடாது, தான் தான் கொடுக்குறேன்னு தெரியாம மறைந்து எல்லாருக்கும் உதவி செய்தார். அது போல நாமும் பிறர் ஏழை எளிய மக்களுக்கு இந்த கிறிஸ்துமஸ் காலங்களிலே நாம் உதவி செய்வோமா? இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, செயின்ட் நிக்கோலஸ் அவருடைய வாழ்வுக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். நாங்களும் பிறருக்கு உதவி செய்ய எங்கள் கிருபை தாரும். மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.